எனதருமை குழந்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கேள்வி என்னவென்றால், மாற்றியம் என்றால் என்ன? அதாவது மாற்றியம் என்றால் என்ன? அதற்கான பதில் இதோ. ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை உடைய பல கரிமச் சேர்மங்கள் இயற்பண்புகளிலும் வேதிப்பண்புகளிலும் வேறுபடுகின்றன. இந்த பண்பிற்கு மாற்றியம் என்று பெயர். எடுத்துக்காட்டு C2H6O என்ற மூலக்கூறு வாய்ப்பாடு ethyl alcohol and dimethyl ether. Ethyl ஆல்கஹாலின், அதாவது C2H6O மூலக்கூறு வாய்ப்பாடு ஒன்றுதான், ஆனால் இரண்டு பொருளாக காட்டுகிறது. அதாவது டை மெத்தில் ஈத்தராகவும் காட்டுகிறது, எத்தில் ஆல்கஹாலாகவும் காட்டுகிறது. இதைத்தான் மாற்றியம் என்று கூறுகிறார்கள். அதாவது லாட் ஆஃப் ஆர்கானிக் சேர்மங்கள், அதாவது இயற்பண்புகள், physics and also chemist different. So that பண்புகள், அதாவது that characters is called as மாற்றியம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக கூறுகிறேன். ஒரே மூலக்கூறு வாய்ப்பாட்டை உடைய, அதாவது C2H6O என்ற மூலக்கூறு வாய்ப்பாடு, பல கரிமச் சேர்மங்கள் இயற்பண்புகளிலும் வேதிப்பண்புகளிலும் வேறுபடுகின்றன. அதாவது எத்தில் ஆல்கஹாலாகவும் டை மெத்தில் ஈத்தராகவும் மாறுபடுகிறது. இந்த பண்பை தான் நாம் மாற்றியம் என்று கூறுகிறோம். குழந்தைகளுக்கு நன்றி, வணக்கம்.